வணக்கம் மக்களே! மைவி த்ரீ வழக்கில் தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்க போகிறாங்க. ஆதாரம் எதுவுமே கிடையாது அப்படின்ற ஒரு தகவலும் வந்திருக்கு. ஸோ சில உண்மை தகவலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பகிர போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மைவி த்ரீயில் எந்த ஒரு குழப்பமும் கிடையாது அப்படின்றது ஒரு அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆதாரம் எதுவும் கிடைக்கல. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு சதவீதம் உண்மை தகவல்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த ஆதாரத்துக்காகத்தான் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் இரண்டாவது முறையாக, ஸோ ஆல்ரெடி வந்து இதுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாரெல்லாம் வழக்கு பதிவு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ உடனடியாக வழக்கு பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா வழக்கு பதிவு செய்யலாம் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆதாரத்தை ஆதாரத்திற்காகத்தான் இதை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்குமே போதிய ஆதாரங்கள் கிடைக்கல. ஸோ அதனால் இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது வந்து இந்த முறை தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்க போகிறாங்க. ஸோ இந்த தீர்ப்பில் எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் வரப்போகுது. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுக்கறதா வந்து சக்தி ஆனந்துகள் ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருந்தார். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் உண்மையாக ஆக போகுது. ஸோ இந்த டைம், அதாவது இந்த இயரிங் வரப்போகுதுல்ல, ஸோ இந்த இயரிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் தீர்ப்பை தள்ளி போட மாட்டாங்க. ஸோ நம்ம நினச்ச மாதிரி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விடிவு காலம், ஒரு மகிழ்ச்சியான செய்தி வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த இ டபுள் இஓடபிள்யூ வந்து உள்ளே வராமல் இருந்தாங்க, அந்த மாதிரி எதுவுமே நடந்திருக்காது. ஸோ இ இஓடபிள்யூ வந்து வந்ததுனால தான் இது எல்லாமே இந்த அளவுக்கு வந்து போயிருக்கு. ஸோ இதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மறுபடியும் இந்த மைவி த்ரீ கம்பெனியானது இயங்க ஆரம்பிச்சிச்சுன்னா ஸோ மீண்டும் இந்த மாதிரி ஒரு குழப்பங்கள் வராது அப்படின்றதையும் ஸோ தெள்ள தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு செகல் தகவல் மூலிமா வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி மீண்டும் வந்து இந்த மைவி த்ரீ கம்பெனியானது இயங்க போகுது. நம்மளுக்கு வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் வரப்போகுது. ஏன்னா அதுக்கான போதிய ஆதாரங்கள் எதுவும் க நூறு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கல அப்படின்றது தான் வந்திருக்கு. ஏன்னா பணம் கட்டணத்துக்கு ஆதாரத்தோடு வந்து கேஸ் கொடுங்க அப்படின்னா எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் என்ன பண்ணி நம்ம கேஸ் கொடுக்கறது? ஸோ அப்படின்ற ஒரு குழப்பத்திலேயே பா அதாவது கொடுத்த ஒரு சில பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் நீங்கள் யாருமே வந்து பயப்பட தேவையில்ல. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பெனி இயங்க போகுது. ஸோ இந்த மாதம், அதாவது இந்த இயரிங்கில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நூறு சதவீதம் ஒரு கிரியல் கஸ்டான பதில் வந்து கிடைக்க போகுது. கிடைக்க போகிறதோட மீண்டும் கம்பெனி திறக்க போகுது. இது வந்து ஒரு ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான் சொல்லணும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நிறையா நூறு சதவீதம் நம்பிக்கை இழக்காமே இருந்திருக்காங்க. இல்லை நான் எனக்கு அந்த கை மைவி த்ரீ மேலே கம்பெனி இருக்குது, நான் சப்போர்ட் பண்ணுறேன் சப்போர்ட் பண்ணுறேன்னு. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நம்ம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க இந்த இன்ஃபர்மேஷனுக்கு. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.